நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். பாருங்க, வெள்ளை நாவல் ரெண்டு பழம் பறிச்சுக்கலாம். ரெண்டு இருக்குது. ரோஸ் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. நல்லா பழுத்துருச்சு. மூணு பழம் இருக்குது. நல்லா பழுத்துருச்சுங்க. வெள்ளை நாவல் தான். பழுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ் கலர் ஆயிடுது. ஆனால் வெள்ளை தான். வெள்ளையாக இருக்கும்போது பழுத்துருச்சு. நல்லாயிருக்கு. வெண்டைக்காய் பறிச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வெண்டைக்காயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். இப்போ டெய்லி அறுவடைக்கு நிற்கிது வெண்டைக்காய். ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னு தினமும் நிற்கிது. பாருங்கள், அவரைக்காய் பறிச்சிடலாம். பட்டை அவரை, அவரைக்காய் அவரைக்காய் அறுவடை பண்ணிவிட்டு பாருங்க, நல்லா இலை மரவில் ஒளிஞ்சிட்டு நிற்கிது பார்த்தீங்களா? கோழி அவரையும் இருக்குது பாருங்கள். அது பட்டை அவரை, கோழி அவரை நல்லா முளைக்கிறதுக்கு நல்லா அரும்பு எடுக்குது. ஆனால் பூதை கொட்டி போயிடுது அப்பப்போ. பலத்த மழை வந்துச்சுன்னா. ஒவ்வொரு தொட்டிலையும் ரவண்டி செடி வச்சுருக்குறேங்க.
அப்போ அப்படியே வெண்டைக்காயும் பறிச்சிடுவோம். இந்த செடியிலையும் கோழி அவரை இருக்குது. இன்னும் ஒன்றுமே அடிச்சுடலைங்க. இந்த பூச்சி விரட்டியெல்லாம் இன்னும் ஒன்றும் அடிக்கலை. இனி மழை வந்ததுக்கப்புறம் அடிச்சுடணும். பஞ்சகாவியாவா இல்லாட்டி வேப்பெண்ணையா ஏதாவது ஒன்று அடிச்சுடணுங்க. மழை வரும்போது பூச்சி வராது. மழை வந்து நின்னதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் மழை நின்றுச்சுன்னா அப்புறம் மறுபடியும் பூச்சி வந்துடும். இது மழைக்கெல்லாம் அடிச்சுட்டு போயிடும் பூச்சிகளை. அப்புறம் நல்லா தள தளன்னு செடி இருக்கும்போது ஏகப்பட்ட பூச்சி வந்துடும். இது பாருங்கள், இந்த இலை இதில் என்னமோ தொற்று இருக்குது. இலை சரியில்லை. இந்த இலையை பிச்சுட்டு தூரம் போட்டுருவோம். தக்காளி எல்லாம் இந்த மழைக்கு வெடிச்சு வெடிச்சு போகுது. காராமணியெல்லாம் இருக்குது, நாளைக்கு பறிச்சுக்குவோம். பாருங்க, கொடி மேலே ஏறாத முன்னையே காய்ச்சிட்ருக்கு. கோவக்காய் ஏதோ கடிச்சு வச்சிருக்கு. நிறைய பூ எடுக்குது. இந்த பூச்சி வந்து வந்து கடிச்சு வச்சிருது ஏதோ. இது கொஞ்சம் பஞ்சகாவியாவா இல்லாட்டி வேப்பெண்ணையும் அடிச்சிடணும். அப்போ தான் காய் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம தோட்டம் பாருங்கள்.
பீக்கங்காய் நாளைக்கு அறுவடை பண்ணலாமா? இன்னும் 2 நாள் ஆகும். பாருங்க, பீக்கங்காய் நிறைய பிஞ்சு இறங்கியிருக்கு பார்த்தீங்களா? நிறைய பிஞ்சு வச்சிருக்கு. ஆனால் இங்கெல்லாம் இறங்கியிருக்கு பாருங்க. உனி அந்த காய்கள்லாம் கடிச்சு வைக்க பாருங்க, அந்த ஈக்கள் வந்துடும். அந்த டப்பா கட்டி விடணும். அந்த விளக்கு பொறி, இனக்கவர்ச்சி பொறி, அதை கட்டி விடணுங்க. இல்லைன்னா இந்த பூச்சி வந்து இதெல்லாம் கடிச்சு வச்சிரும். இப்போ போய் அதை எடுத்துகிட்டு வந்து கட்டி விட்டுருவோம். கொடி காய்கறிகள் வந்துட்டால் அந்த பழ ஈக்கள் இதெல்லாம் வந்துடும். தோட்டம் பாருங்கள், பார்க்குறக்கே பசுமை. இங்கெல்லாம் பாருங்கள், பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள். கீழெல்லாம் பிஞ்சு வச்சுருக்கு நல்லா. இது காய் பிஞ்சு தான். நான் இப்போ வந்து அந்த இனக்கவர்ச்சி பொறி டப்பா வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை கட்டி விடணும். அப்போ தான் இந்த பழ ஈக்கள் வந்து காய் மேலே உட்கார்ற ஈக்கள் இதெல்லாம் ஓட்டை போட்டு வச்சுருங்க பாருங்கள் இந்த காயெல்லாம். அதுக்கு அந்த இது கட்டி விடணுங்க. இது வரைக்கும் வரல. இப்போ இங்கே ஒரு பிஞ்சு வச்சுருக்கேன். இனி வந்துடும். அதனால் அதை எடுத்து வந்து கட்டி விடுவோம். இந்த டப்பா காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைய அறுவடை பாருங்கள். வெண்டைக்காய், அவரைக்காய், அதுக்கப்புறம் பாருங்கள் நாவல் பழம், 3 பழம். அதிலே ஒரு பழம் என்னமோ அடிபட்ட மாதிரி இருக்குது, கீரி இருக்குது. அந்த இதில் பட்டு பட்டு கீரி இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
பாருங்க, ஏதோ மரத்தில் பட்டு ஆனால் பழம்தான் அது வெடிக்குது. பாருங்க, இன்னைக்கு ரெண்டு பப்பாளி அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் இருக்கு. நேற்று பெரிய பழம், இன்னைக்கு கொஞ்சம் சின்னது. இங்கே வச்சுப்போம், இன்னொன்னையும் பறிச்சிடலாம். இன்னைக்கு ரெண்டு பழம் பறிச்சாச்சு. இன்னைக்கு பாருங்கள், தக்காளி பழம், பப்பாளி பழம், நம்ம தோட்டத்தில் நாவல் பழம், வெண்டைக்காய், அவரைக்காய்லாம் பிச்சாச்சு. கூட ரெண்டு மல்லிகைப்பூ பூத்துருந்தது, எல்லாம் பறிச்சாச்சு. பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.